ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு உங்கள் வீட்டு ஜோதிடர் சரவணாமிர்தம் வணக்கம் கூறி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தலைப்பு, ஜோதிடர் யார், ஜோதிடர் என்பவர் யார்? அந்த தலைப்பை குறித்து ஒரு செய்தியாக உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடர் என்பவர் யார்? ஜோதிடர் என்று கூறும்பொழுது ஒரு ஒரு இருட்டில் செல்லக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு ஒளி விளக்கை கையில் ஒரு டார்ச் லைட் கொடுத்து இது மேடு பள்ளம் பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடர். அந்த ஜோதிடர் நல்ல குருநாதராகவும் இருந்து ஜாதகரை வழி நடத்துவார். இப்போது ஒரு ஜோசியர்கிட்ட எப்போ போவாங்க? சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும்போது போவாங்க? இல்லை, கொஞ்சம் மனசு கஷ்டப்படும் போது சார் எப்படி இருக்குது, எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், ஒரு கடவுளை நினச்சி அந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகர்கள் மெய்யன்பர்கள் வந்து ஆலோசனை பெறுவார்கள். ஆக ஒரு ஒரு வக்கீல் இருக்கிறார், தன்னிடம் வரக்கூடிய அந்த கட்சிக்காரர்களுக்கு சட்ட நுணுக்கங்களை கொடுத்து கரையேற்றுவதில் அந்த வக்கீல் வல்லுநராக இருக்கின்றார்கள். ஒரு மருத்துவர் தன்னை நாடி வரும் நோயாளிகளை அரவணைத்து நாடி பிடித்து இதை செய் இதை செய் இப்படி என்று மரு மருத்துவ குறிப்புகளை கொடுத்து மருந்துகளை தந்து அவரை ஆதரித்து நோயை விரட்டி விடுகிறார். அதே போன்று ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இருக்காங்க, அவங்களும் தன்னை நாடி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வழியை காட்டுறாங்க. அதே போன்று நம் நாட்டில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூறும் அறிவுரையை கேட்டு அந்த தொண்டர்கள் அவர் பின் வழியே சென்று அவரை தொடர்ந்து வெற்றியை பெறுகிறார்கள். அதே போன்று அதே போன்றுதான் அந்த ஜோதிடரை தேடி வரும் அந்த ஜோதிட ஜோதிட மெய்யன்பர்கள் தங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதா என்று அவர் ஆலோசனை செய்து அவரும் அண்டி வருகிறார்கள். அந்த ஜோதிடரும் ஒரு குருநாதர் ஸ்தானத்திலிருந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை உணர்ந்து என்ன தோஷம் இருக்குது, என்ன இருக்குது, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கள், வாழ்க்கையில் இப்படி கஷ்டம் வரும், சந்தோஷமாக இருங்க, கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நல்லா ஆகிடும், இந்த தசை வருது, இந்த புக்தி நடக்குது, இந்த ஆலயங்களுக்கு போங்க, இந்த குரு பயிற்சி வருது, இந்த சனி பயிற்சி வருது, இந்த ராகுகேது பயிற்சி வருது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு உங்களை தைரியப்படுத்தி வழிகாட்டுகிறார்கள் அல்லவா ஜோதிட குருநாதர்கள். அவர்களுக்கு ஒரு என்ன சிறப்பான ஒரு பெயர் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? எல்லோருக்கும் டாக்டர், வக்கீல் மற்றும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர், கட்சி தலைவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பேர் இருக்குது. இந்த ஜோதிடர்களுக்கு என்ன பெயர்? சிறப்பான ஒரு பெயர் விதி ஆலோசகர் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அது உணர்ந்து எல்லோரும் அந்த தங்களுக்கு அருகில் இருக்கின்ற ஜோதிட குருமார்களை சந்தித்து எல்லா ஜோதிடர்களும் தன்னை நாடி வருவர்களை தைரியப்படுத்தியும் சந்தோஷப்படுத்தியும் வழி நடத்துகிறார்கள். ஆகவே அந்த விதி ஆலோசகர் என்று கூறப்படுகின்ற ஜோதிடர்களை நீங்கள் மதித்தாலே உங்களுக்கு வாழ்வில் பல நிலைகள் உயர்ந்து செல்லலாம் என்பதை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வீட்டு ஜோதிடர் சரவணாமிர்தம்.